வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் நாளைக்கு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி வராரு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை ஆல்ரெடி நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். நாளைக்கு வந்து கேம்பெயின் வந்து முடியுது. அந்த கேம்பெயின் முடிஞ்சோடனே தனி விமானம் மூலமாக திருவனந்தபுரம் வராரு. திருவனந்தபுரத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக கன்னியாகுமரி வராரு. கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் மேற்கொள்கிறார். முப்பதாம் தேதி, முப்பத்தி ஒன்றாம் தேதி, ஒன்றாம் தேதி மூன்று நாட்கள். ஒன்றாம் தேதி காலையில் தியானத்தை முடிச்சுட்டு அவர் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் திருவனந்தபுரம் ஹெலிகாப்டர் போய் ஹெலிகாப்டரில் போய் அங்கேருந்து தனி விமானம் மூலமாக டெல்லிக்கு போறாரு. இதுதான் பிளானு. இப்போ கன்னியாகுமரியில் பகவதி அம்மன் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோவிலில் போய் தரிசனம் மேற்கொள்கிறார். அதன் பிறகு திருவள்ளுவருடைய சிலை இருக்கு பார்த்தீங்களா, அதை பார்வையிடுகிறார். பிறகு விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் மேற்கொள்கிறார். இதுதான் பிரைம் மினிஸ்டருடைய அந்த ஷெடியூலு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழக காங்கிரஸ் selva perunthagai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேர்தல் விதிகள் அந்த விதிகள் வந்து அமல்ல இருக்கு, தேர்தல் நடத்தை விதிகள் அமல்ல இருக்கு, மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட். இந்த நேரத்தில் பிரதமர் modi அவர்கள் தியானம் மேற்கொள்றாரு பார்த்தீங்களா, இது வந்து தவறான ஒரு விஷயம். அதாவது இது வந்து ஒரு மத விஷயத்தை வந்து அடையாளப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி selva perunthagai அவர்கள் பேசியிருக்காரு. அதனால எலெக்ஷன் கமிஷன் வந்து இதை வந்து அனுமதிக்க கூடாது அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க தமிழக காங்கிரஸ். அது மட்டும் இல்லாம வேணும்னா நாங்கள் வழக்கு கூட தொடருவோம், நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம், இந்த பிரதமருடைய தியானத்தை அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு வழக்கு தொடருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட தமிழக காங்கிரஸ் இப்போ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய வினோதமாக இருக்கு. போய் தியானம் மேற்கொள்றது அப்படிங்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது தெரியல. பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷனுக்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து தமிழகத்துக்கு அவ்வளவா வரமாட்டாரு, பெருசாலாம் தமிழகத்துக்கெல்லாம் வரமாட்டாரு. தேர்தல் அறிவிச்ச உடனேயே பார்த்தீங்கன்னா அதன் பிறகு அடிக்கடி தமிழகம் வந்து இருந்தாரு அப்படின்னு இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ எலெக்ஷனே முடிஞ்சிருச்சு. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பிரைம் மினிஸ்டர் தமிழகம் வராரு, தமிழகத்தை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு, விவேகானந்தர் மண்டபத்தை செலக்ட் பண்றாரு. பிரதமருடைய வருகைக்கு பிறகுலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே விவேகானந்தர் மண்டபம், திருவள்ளுவருடைய சிலை இங்கெல்லாம் அதிக டூரிஸ்ட் வருவாங்க. இந்த பயணத்துக்கு பிறகு இன்னும் அதிகப்படியான டூரிஸ்ட் நம்ம தமிழகத்துக்கு வருகை தருவாங்க, பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து வருகை தருவாங்க அப்படிங்கிறது ஃபேக்ட். ஸோ இது வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான், இதை வரவேற்கணும் எல்லாருமே. ஆனால் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப வினோதமாக இருக்கு. ஸோ எலெக்ஷன் அப்போ வந்து modi அதிகமாக வராரு அப்படின்னு சொன்னவங்க எலெக்ஷனுக்கு பிறகு வந்தாலும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? இவங்களுக்கு மோடினா பயம், modi அடிக்கடி தமிழ்நாடு வரதை பார்த்து இவங்கெல்லாம் பேனிக்ல இருக்காங்க திமுக காங்கிரஸ் எல்லாம் அப்படின்னு பாஜக ஷேர் பண்றாங்க. இந்த ஒரு டிபேட்டை பார்க்குறோங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் முன்னாடியே சொல்லிட்டேன், தேர்தல் அந்த பிரச்சாரம்லாம் முடிஞ்ச பிறகு பிரதமர் உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத்தில் இருக்கக்கூடிய ஒரு குகையில போய் தியானம் மேற்கொண்டாரு. இது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் பிரதமர் வந்து இது மாதிரி போயிருக்காரு. எங்க தெரியுமா? மகாராஷ்டிரா மாநிலத்துல சிவாஜி பிரதாப்கர் அப்படிங்கிற பிளேஸுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் போய் அங்கேயும் தியானம் மேற்கொண்டிருக்காரு, அங்கேயும் ஒரு ஆன்மீக பயணமாக போயிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, இப்போ பார்க்குறோம். இப்போ காங்கிரஸுடைய இந்த எதிர்ப்பு குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த பக்கத்து பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் கன்னியாகுமரி வராரா, இந்த பக்கத்து அவருடைய ஃப்ரெண்டு அமித்ஷா பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோட்டை பைரவர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோவில், பிறகு வந்து பெருமாள் மற்றும் சிவன் கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொள்ள வருகை தராரு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்குறோம். இதனால அமித்ஷா அவர்களுடைய வருகைக்காக ஹெலிபேட் அமைக்கக்கூடிய பணிகள் வந்து நடந்துக்கு இருக்கு, பாதுகாப்பு பணிகள்லாம் இப்போ வந்து முடுக்கி விடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஸோ பாஜகவுடைய இரு பெரும் தலைவர்கள் தமிழகம் வருகை தராங்க அப்படிங்கிற ஒரு நியூஸை நம்ம கேள்விப்படுறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செகண்ட் டாபிக் வந்து கௌதம் கம்பீர் இருக்கார் பார்த்தீங்களா, நம்ம இந்தியா டீமுடைய ஹெட் கோச், தலைமை பயிற்சியாளர் பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் அவர்களை அப்பாயிண்ட் பண்றது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸை கேள்விப்பட முடியுது. இது குறித்து கூடிய விரைவாக அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும். இந்தியன் டீமுடைய ஹெட் கோச் பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட் டீமுடைய ஹெட் கோச் வந்து கௌதம் கம்பீர் அப்படிங்கிற ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆல்ரெடியே ராகுல் டிராவிட் அவர்கள் ஃபென்டாஸ்டிக்காக தான் அவருடைய பணிகளை வந்து பார்த்துக்கு இருக்காரு. பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்பில் பார்த்தீங்கன்னா ஃபைனல் வரைக்கும் நம்ம வந்து போயிருக்கோம். ஸோ சூப்பராக வந்து கோச் பண்ணுறாரு. இன்ஃபேக்ட் ராகுல் ராகுல் டிராவிட் அவர்களுடைய இந்த வருகைக்கு பிறகு தான், அவர் கோச் ஆன பிறகு தான் நிறைய யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா யங் கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து வேற லெவலில் வந்து இப்போ விளையாண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் அண்டர் நைன்டீனுக்கும் கோச்சாக வந்து இருந்தார். அண்டர் நைன்டீன்லேருந்து நல்லா கோச் கொடுத்து நல்ல நல்ல யங் பிளேயர்ஸை வந்து இந்தியா டீமுக்குள்ளே கொண்டு வந்து நல்ல இந்தியா டீமை வந்து ஸ்ட்ராங் பண்ணியிருக்காரு ராகுல் டிராவிட் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். கௌதம் கம்பீர் அவர்களும் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான கிரிக்கெட் பிளேயர் தான். இப்போ கூட ஐபிஎல்ல அவர் கேகேஆர் டீமுடைய மென்டராக வந்து இருந்தவர். கேகேஆர் டீம் வந்து ஜெயிச்சிச்சு, கப்பை வந்து ஜெயிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் பார்த்தீங்கன்னா கேகேஆர் டீமுடைய கேப்டனாக வந்து இருந்தவர். ஸோ கௌதம் கம்பீர் அவர்கள் ஹெட் கோச்சாக அவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறது நல்ல ஒரு முடிவு தான். இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டிபேட் ஒன்று வந்து நடந்துக்கு இருக்கு. என்ன தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் காங்கிரஸுடைய பிரசிடென்ட் யாரு அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு உட்கட்சி தேர்தல் காங்கிரஸில் வந்து நடந்திருக்கு. மொத்தம் ஒரு பதினஞ்சு காங்கிரஸில் இருக்கக்கூடிய முக்கியமான மெம்பர்ஸ் பதினஞ்சு பேர் வந்து ஓட்டு போட்டு யாரை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவு. இந்த பக்கத்து யார் இருக்கிறது அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் இருக்காரு. இந்த பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு இருக்காரு. பதினஞ்சு மெம்பர்ஸ்ல பன்னெண்டு மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் செலக்ட் பண்ணியிருக்காங்க. மூணு பேர் பேலன்ஸ் மூணு பேர் பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஓட்டு போடலை. அப்ப ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு ஆதரவாக ஒரு ஓட்டு கூட வந்து விழுகலை. பிறகு காந்தி அவர்கள் இந்த விஷயத்துல வந்து தலையிட்டு ஸோ ஒரு பெரிய ஒரு குழப்பம் வந்து காங்கிரஸுக்குள்ள நிலவர மாதிரி இருக்கு, காங்கிரஸ் வந்து உடஞ்சிடக்கூடாது, இந்தியாவுடைய இண்டிபெண்டன்ஸ் விடுதலை கிடைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுனா ஒரு வருஷத்துக்கு முன்பாக. ஸோ இந்த நேரத்தில் காங்கிரஸ் வந்து உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை வந்து அவர் வந்து வாபஸ் வாங்க சொல்கிறாரு, வித்ட்ரா பண்ண சொல்கிறாரு அவருடைய நாமினேஷனை. ஸோ சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களும் அவர் வந்து வாபஸ் வாங்கிறாரா. இதன் காரணமாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு காங்கிரஸுடைய பிரசிடென்ட் பதவி வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு போகுது அப்படிங்கிற ஒரு வரலாறை சமீபத்தில் படிக்க முடிஞ்சிச்சு. இது வந்து ஒரு பெரிய ஒரு டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. ஓகே, அப்போ சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் காங்கிரஸுடைய பிரசிடெண்டாக ஆயிருந்தாரு அப்படின்னா இந்தியாவுடைய முதல் பிரதமராக சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் தான் ஆயிருப்பார், ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆயிருக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு வாதம் முன்வைக்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.